Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொண்டக்கடலை மசாலா கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கருப்பு சுண்டல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான நம்ம மசாலா பொருளை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஜார் எடுத்து அதில் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா இது பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், மூணு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டியிருக்கும், அதில் தண்ணியை ஊற்றி நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்புறமா இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறமா மசாலா கறி நல்லா கொதிக்கட்டும், அதோட பச்சை வாசனை அப்போ தான் போகும். மசாலா நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் கருப்பு சுண்டலை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு ஒரு ஆறு விசில் விட்டு நல்லா உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அது உப்பு போட்டு அவிச்சனால தான் நான் உப்பு எதுவும் சேர்த்துக்கலை. நீங்கள் அப்படி அவிக்கலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஜாரில் தேங்காய் எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஜாரில் உள்ள அந்த தேங்காயையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னு அவசியமும் இல்லை. தேங்காய் வேணும்னா அரைச்சி ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். அப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், மசாலா நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இந்த சமயத்தில் என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை மசாலா கறி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பூரி, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.